அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, பஞ்சபூதங்கள் ஐந்து: நெருப்பு, நிலம், காற்று, நீர் மற்றும் ஆகாயம். ஆகாயத்திலே உள்ள நட்சத்திர கூட்டங்கள் எல்லாம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கூட்டங்கள் பனிரெண்டு ராசிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகாயத்தில் உள்ள வளிமண்டலம், அந்த ஆகாயத்திலே உள்ள அந்த வளிமண்டலத்திலே உள்ள அந்த பன்னிரண்டு ராசிகளையும் ஆகாயம் போக, ஆகாயம் ஒரு பூதம், அந்த ஆகாயம் போக மீதி உள்ள நான்கு பூதங்களும் ஆட்சி கொள்கின்றன. நெருப்பு, நிலம், காற்று மற்றும் நீர் ஆகிய இங்க இந்த நான்கு பூதங்களும் இந்த பன்னிரண்டு ராசிகளையும் ஆட்சி கொள்கின்றன. அதாவது மேஷம், சிம்மம், தனுசு ஆகியவை நெருப்பு ராசிகளாகும். ரிஷபம், கன்னி, மகரம் ஆகியவை நில ராசிகளாகும். மிதுனம், துலாம், கும்பம் ஆகியவை காற்று ராசிகளாகும். கடகம், விருச்சிகம், மீனம் ஆகியவை நீர் ராசிகளாகும். அதாவது நான்கு பூதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் மூன்று ராசிகளை ஆட்சி கொள்கின்றன. நாமூனா பன்னிரண்டு. ஆக பன்னிரண்டு ராசிகள். அந்தந்த ராசிகள், ஒரு ராசி எந்த பூதத்தினால் ஆட்சி கொள்ளப்பட்டிருக்கின்றதோ அந்த ராசி அந்த பூதத்தினுடைய தன்மையை பெற்றிருக்கின்றது. ஆகவே அந்த ராசியில் பிறந்தவர் பிறந்தவர்கள் அந்த ராசியை ஆட்சி கொள்கின்ற அந்த பூதத்தின் தன்மையை, பண்புகளை பெற்றிருக்கின்றார்கள் அந்தந்த ராசிகளிலே பிறந்தவர்கள்.
இந்த வகையிலே மேஷம், சிம்மம் மற்றும் தனுசு ஆகிய மூன்றும் நெருப்பு ராசிகளாகும். நெருப்பு கோபத்திற்கு அடையாளம். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி. அந்த நெருப்பு கோபத்திற்கு அடையாளம். அது முரட்டுத்தனமாக தன்னை சேர்ந்தாரை கொல்லி. அது எதற்கும் அஞ்சாது நெருப்பு. நெருப்பை காட்டினால் எந்த பேயும் பூதமும் பிசாசும் ஓடிவிடும். அப்படிப்பட்ட எல்லாவற்றையும் விரட்டி அடிக்கக்கூடிய தைரியம் படைத்தது இந்த நெருப்பு. மேலும் இந்த நெருப்பு தான் தலைமை பதவியிலே இருப்பவர்களுக்கு ஒரு உதவிகரமான ஆயுதமாக விளங்குகின்றது. ஆகவே இந்த நெருப்பு ராசிகளாகிய மேஷத்திலோ அல்லது சிம்மத்திலோ அல்லது தனுசுவிலோ பிறந்த அன்பர்களுக்கு அந்த நெருப்பின் குணங்களாகிய கோபம் கொண்டவர்களாக இருப்பார்கள். முரட்டு தனம், முரட்டு குணம், முரட்டு சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தைரியம் மிக்கவர்களாக, எதற்கும் அஞ்சாது எதையும் எதிர்த்து நிற்கும் அஞ்சாத துணிச்சல் கொண்ட தைரியம் மிக்கவர்களாக இருப்பார்கள். மேலும் இந்த கோபமும் முரட்டுத்தனமும் தைரியமும் அவர்களுக்கு எங்கு சென்றாலும் எதிலும் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு திறமையை கொடுக்கக்கூடியதாகும். ஆகவே மேஷம், சிம்மம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளில் பிறந்தவர்கள் கோபம் உள்ளவர்களாகவும் முரட்டு குணம் உள்ளவர்களாகவும் தைரியமிக்கவர்களாகவும் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய திறமை மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இந்த நெருப்பு ராசியை சார்ந்த மேஷம், சிம்மம் மற்றும் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள். அடுத்ததாக ரிஷபம், கன்னி, மகரம் ஆகிய ராசிகள் நில ராசிகளாகும். பொறுமைக்கென்றால் பூமிதான் உதாரணம். விட்டுக் கொடுப்பதென்றால் பூமிதான் உதாரணம். எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய அன்பு மனம் கொண்டது பூமி. ஆகவே இந்த நில ராசிகளாகிய ரிஷபம், கன்னி மற்றும் மகரம் ஆகிய ராசிகளில் பிறந்தவர்கள் விட்டுக் கொடுக்கும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
அன்பு நிறைந்த மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பூமி தாய் என்பார்கள், தாய் போல அன்பு உள்ளம். ஆகவே நில ராசிகளில் பிறந்தவர்கள் ரிஷபம், கன்னி, மகரம் ஆகிய ரிஷப ராசிகளில் பிறந்தவர்கள் தாய் போல அன்பு மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் ஒழுக்கத்துடனும் பாசத்துடனும் எப்போதும் நல்வழியில் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த நில ராசிகளில் பிறந்தவர்கள் ரிஷபம், கன்னி, மகரம் ராசிகளில் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுக்கும் குணம், அன்பு நிறைந்த மனம் மற்றும் ஒழுக்கத்துடனும் பாசத்துடனும் நல்வழி செல்வ செல்லக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்ததாக அடுத்ததாக காற்று ராசிகள் மிதுனம், துலாம் மற்றும் கும்பம் ஆகியவை காற்று ராசிகளாகும். இந்த மிதுனம், துலாம் மற்றும் கும்பம் ஆகிய காற்று ராசிகளில் பிறந்தவர்கள் காற்று எப்போதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். ஓரிடத்தில் காற்று நிற்காது. அதுபோல இந்த காற்று ராசிகளில் பிறந்தவர்களுக்கும் அலைபாயும் மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்போதும் இந்த காற்று புத்துணர்ச்சி பெற்று கொடுக்கும். சிறந்த காற்று, தூய்மையான காற்று, ஊருக்கு வெளியே சென்று காற்று சுவாசித்தால் அது புத்துணர்ச்சியை கொடுக்கும். அந்த காற்று புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதுபோல இந்த காற்று ராசிகளில் பிறந்தவர்களும் புத்துணர்ச்சியோடு, சந்தோஷத்தோடு, அதே சமயத்திலே தற்பெருமையுடன் தற்பெருமையுடன் புத்துணர்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் எப்போதும் எதையாவது ஆலோசனை செய்து கொண்டே இருப்பார்கள் இந்த காற்று ராசிகளில் பிறந்தவர்கள். மிதுனம், துலாம் மற்றும் கும்பம் ஆகிய காற்று ராசிகளில் பிறந்தவர்கள் அலைபாயும் மனம் கொண்டவர்களாக தற்பெருமையுடன் புத்துணர்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் எதையாவது ஆலோசனை செய்து கொண்டே இருப்பார்கள் இந்த காற்று ராசிகளிலே பிறந்தவர்கள். அடுத்ததாக நீர் ராசிகள் கடகம், விருச்சிகம் மற்றும் மீனம் ஆகியவை நீர் ராசிகளாகும். நீர் போல மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இளகிய மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள் இந்த நீர் ராசியிலே பிறந்த அன்பர்கள். கடகம், விருச்சிகம் மற்றும் மீனம் ஆகிய ராசிகளில் பிறந்தவர்கள் இளகிய மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
மேலும் எப்போதும் பிறருக்கு உதவி செய்வதற்கு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த நீர் ராசிகளிலே பிறந்தவர்கள். தன்னை சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு எந்த வடிவத்திலே பாட்டில் இருந்தாலும் அந்த வடிவத்திலே நீர் தன் வடிவத்தை மாற்றிக்கொள்ளும். சதுரமான பாத்திரத்திலே தண்ணீரை ஊற்றினால் அந்த நீர் சதுர வடிவத்திலே இருக்கும். நீளமான பாத்திரத்திலே தண்ணீரை ஊற்றினால் அது நீள் வடிவத்தை கொண்டிருக்கும். வட்ட வடிவமான பாத்திரத்திலே ஊற்றினால் அந்த நீர் வட்ட வடிவத்திலே இருக்கும். ஆகவே இளகிய மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள் இந்த நீர் ராசிகளிலே பிறந்தவர்கள். கடகம், விருச்சிகம் மற்றும் மீனம் ஆகிய நீர் ராசிகளிலே பிறந்தவர்கள் இளகிய மனமும் எப்போதும் சந்தோஷத்தோடு பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த நீர் ராசி. நீர் ராசி எப்போதும் அலைவாய் மனம் கொண்டவர்களாகவும் இளகிய மனம் கொண்டவர்களாகவும் எப்பொழுதும் பிறருக்கு தன்னை சூழலுக்கு ஏற்ப இடத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு அந்த மாற்றத்தினை பிறருக்கு உதவி செய்வதிலே பயன்படுத்துவார்கள். ஆகவே நீர் ராசிகளாகிய கடகம், விருச்சிகம் மற்றும் மீனம் ஆகிய ராசிகளில் பிறந்தவர்கள் இளகிய மனமும் சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு சந்தோஷத்தோடு பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த நீர் ராசிகளிலே பிறந்தவர்கள். ஆகவே பன்னிரண்டு ராசிகளும் நெருப்பு ராசிகளாகவும் நில ராசிகளாகவும் காற்று ராசிகளாகவும் மற்றும் நீர் ராசிகளாகவும் பிரிந்து மனிதர்களுக்கு அந்தந்த பூதங்களின் தன்மையை பண்புகளையும் குணாதிசயங்களும் கொடுக்கின்றன. அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.